என்னை நீ பிரியாதே எனதருகில்.
வாப்பா ஹல்க்கு, எப்படி இருக்கிற? அப்பா எப்படி இருக்காரு? என்னப்பா எதுவும் பேச மாட்டேங்கிறார், எதுவும் பிரச்சனையா?
ஆமா, நீங்க தான் என் பிரச்சனை தீர்த்து வைக்கணும். நான் லவ் பண்ற பொண்ணையே இன்னொரு பையனை லவ் பண்றான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏமா ஹல்கனை லவ் பண்றியாமா? ஹல்க் உனக்கு பிடிச்சிருக்கா? அப்ப ஹல்க் முன்னாடியே நீ சொல்லுவியாமா? இப்ப சொல்லுமா, ஹல்க் உனக்கு பிடிச்சிருக்கா? உன் வாயாலே சொல்லுமா.
ஹல்கை என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவரை லவ் பண்றேன்.
அப்போ அந்த பக்கத்து வீட்டு தர பையன் போற ஏன் பேசிட்டு இருக்க?
அவர் தான் என்னை தொட்டு தாலி கட்டின புருஷன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அமைதியான கடற்கரை. அங்கே ஒரு தாய் தன் மூன்று வயது மகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். சற்று நேரத்தில் தாய் சோர்வாகி மரத்தின் கீழ் தூங்கினாள். குழந்தை மணலில் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு குட்டி யானை அந்த வழியே வந்து குழந்தையுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக விளையாட ஆரம்பித்தது. ஆனால் கடலின் ஆழத்திலிருந்து ஒரு பெரிய முதலை மெதுவாக கரையை நோக்கி நகர்ந்தது. அதன் குறி அந்த சிறுமி. முதலை திடீரென பாய்ந்து வர குட்டி யானை தைரியமாக குழந்தையை காப்பாற்ற முனைந்தது. இருவருக்கும் இடையே கடுமையான போராட்டம் ஆரம்பித்தது. ஆனால் கொடிய முதலை அந்தச் சிறுமியை வாயில் பிடித்துக் கொண்டு கடலை நோக்கி இழுத்துச் செல்ல ஆரம்பித்தது. பயந்து போன குட்டி யானை தூங்கிக் கொண்டிருந்த தாயை எழுப்பியது. தன் மகளைக் கண்டு தாய் கதறிக்கொண்டு, என் மகளைக் காப்பாற்று இறைவா என்று விண்ணை நோக்கி அழுதாள்.
God save my daughter.
அந்த வேளையில் வானத்திலிருந்து பிரகாசமான ஒளி, ஒரு தேவதை தோன்றினாள். அவள் தனது அதீத சக்தியால் முதலை வாயை பிளந்தாள். சிறுமி அங்கிருந்து.
வாருங்கள் மக்களை, உங்களை சென்னையில் உள்ள மர்மமான பஜாருக்கு அழைத்துச் செல்கிறேன்.
டேய் கோமுக்கி தலையா, இது மர்மமான பஜார் இல்லடா, பர்மா பஜார். கரெக்டா சொல்லுடா.
முட்டைக்கோஸ், கத்திரிக்காய், தக்காளி, பீட்ரூட். அக்கா, கத்திரிக்காய் என்ன விலை கிலோ?
இங்க முனியம்மா காய்கறி கடை எது? நீதானா அது?
வாங்க தம்பி, என் கடை தான் அது. உங்களுக்கு என்ன வேணும்? என்ன போடட்டும்?
ம், உன் கடையில காய் பூரா சொத்தையா இருக்குமாமா, அதனால எங்க அம்மா வேற கடையில போய் வாங்க சொல்லிட்டாங்க. வத்தா.
ஏய், அந்த கடையில காய் பூரா சொத்தையாமுடி.
ஏய், அந்த கடையில் காய் பூரா சொத்தையாமடி. வாடி, நாமளும் போய் வேற பக்கம் வாங்கிக்கலாம்.
வாடி, நம்மளும் போய் வேற கடையில வாங்கிக்கலாம்.
நல்லா வேலை அந்த தம்பி வந்து சொல்லுச்சு.
ஏன்டா பூசணிக்காய் மண்டையா, உன்னெல்லாம் யாரா காய்கறி கடைக்கு வர சொன்னா? என் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குனே எனக்கு வருவியாடா? போடா அந்த இடத்த விட்டு முதல்ல.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா?
ஏன்டா போண்டாவாயா, ஏன்டா ஒன்னும் கல்யாணம் பண்ணாமே இருக்கிற?
அளவுக்கும் என் அறிவுக்கும் ஏதாவது பொண்ணு இருந்தா நீங்களே பாருங்க.
அக்கா நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா, யாரு இவரு?
இவரை தெரியலையா? இவர் தான் மானஸ்தேன்.
மூஞ்சிய பார்த்தா அப்படி தெரியலையே.
பெயர் வைக்கும்போது அவர் குப்புறப்படுத்திருந்தாரு, அதனால மூஞ்சி தெரியல. வச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தாங்க. இவனை நம்ம கலாய்ச்சிட்ட மாமா, இவனுக்கு வெக்கப்படுறதா கோவப்படுத்தாம கூட தெரியல பாத்தியா?
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா?
Hello, nice to see you.
You too, how are you? அப்புறம் மீனா, எங்க இந்த பக்கம்?
காய்கறி வாங்கலாம்னு வந்த மாலா.
நீ எங்க மொத கை வாங்க வந்தியா?
இல்ல, என் பிள்ளைய டியூஷன் போயிருக்காங்க, அவங்கள கூப்பிடறக்கா வந்து.
இந்த வெப்பமான பாலைவனத்தில் அவர் தனியாக தள்ளாடி நடந்தார். வாய் வறண்டு தண்ணீர் தேடினார். பலவீனத்தில் மண்டியிட்டு உட்கார்ந்தார். கண்ணீர் மல்க அவர் கூப்பிட்டார், இறைவா, தயவு செஞ்சு கருணை காட்டு, தண்ணீர் இருக்கும் இடத்தை காட்டு, கொஞ்சம் தண்ணீர் கொடு என்று. அந்த சமயத்தில் வியப்பூட்டும் விதமாக ஒரு பறவை தோன்றியது. அதை பார்த்து அவர் மயங்கினார். சிறிது நேரம் கழித்து விழித்த போது அவரது கண் முன்னால் ஒரு சிறிய குளம் மிளிர்ந்தது. அதில் தண்ணீர் இருந்தது. அந்த பறவை வானத்தில் பறந்து சென்றது. அவர் மகிழ்ச்சியுடன் தண்ணீர் குடித்து உயிர் பிழைத்தார். கண்ணீர் மல்க கை கூப்பி இறைவனை நோக்கி நன்றி சொன்னார். ஆண்டவா, உன் கருணை இல்லாமல் நான் உயிர் பிழைத்திருக்க முடியாது. நன்றி இறைவா.
ஏ நண்பா, மணி ஒன்பதாச்சு, சீக்கிரம் போ. இன்னைக்காவது நம்மளுக்கு வேலை கிடைக்குமா?
உறுதியே கிடைக்கும் நண்பா, கவலைப்படாத.
முனியாண்டி யாரு? உங்களை சார் கூப்பிடுறாரு, உள்ள வாங்க.
வாழ்த்துக்கள் நண்பா.
உங்க சர்டிஃபிகேட்டை கொடுங்க. எந்த காலேஜில் படிச்சீங்க?
என்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை, என்னுடைய போட்டோவும் ஜாதகமும் தான் இருக்கு.
அம்மானு என்ன வேலைக்காக வந்தீங்க?
எனக்கு மோனிகா மாதிரி அழகான பொண்ணு ஒன்று பாருங்க.
கபடி கபடி. ஏண்டா உன் வயசு பசங்க எல்லாம் வேலைக்கு போய் குடும்பத்தை பாக்குறாங்க, நீ ஏன்டா இப்படி இருக்கிற?
இன்னைக்கு அப்பா ஒரு பொம்பளைய கூப்பிட்டு பைக்ல சுத்திட்டு இருந்தாரு, நான் பார்த்தேன்.
இன்னைக்கு அந்த ஆள் வரட்டும், வச்சுக்கிறேன்.
எங்க? அவனை கூப்பிட்டு வா.
அது இருக்கட்டும், நீங்க எவ கூட சுத்திட்டு வரீங்க?
அந்த சிரிக்கி யாரு?
சிரிக்கி யாருன்னு உங்களுக்கு தானே தெரியும். நீ தான் கூட்டிட்டு சுத்துனீங்க.
அம்மா, நான் பொய் சொன்னேன். அப்பா என் நண்பர்கள் முன்னாடி திட்டினாரு, அதனால அப்படி சொன்னேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுங்க.
அண்ணா வணக்கம், வாங்க. என்ன சாப்பிட்றீங்க? சாப்பாடா?
ஒரு முழு சாப்பாடு, அப்படியே முட்டை பொரியல் ஒண்ணு.
அண்ணா, வேற ஏதாவது வேணுமா? ஏதாவது இருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வரட்டுமாண்ணா? தடிய ஒண்ணுமா சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
அண்ணே, ஒண்ணு கொஞ்சோடு சோறு.
பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சேன், மணி மூணு ஆயிடுச்சு.
இப்பதானே வந்தீங்க, ஏன் போறீங்க? ஏற உட்கார இடம் இல்லையா?
சாப்பாடு இல்லையாமா?
சர்வர், சாப்பாடு இல்லையா?
முதலாளி முழு சாப்பாடுன்னு சொல்லி இந்த மொத்த சாப்பாடையும் ஒரு ஒருத்தரே சாப்பிட்டார் போடுறாரு.
இந்தா முழு சாப்பாட்டுக்கான பில்லு நூத்தி ஐம்பது ரூபா. எனக்கு முழு சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு அளவு சாப்பாடு போட்டு என்னை ஏமாத்திட்டீங்க.
கடையை சாத்து தம்பி, எனக்கு இந்த போறப்பே வேண்டாம். நான் எங்க ஊருக்கே போறேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என்னைய சேர்த்து சாப்பிட்டிருப்பேன்.
அம்மா, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? என்னோட நண்பர்கள் எல்லாரும் கல்யாணம் பண்ணி அப்பா ஆயிட்டாங்க. உன் நண்பர்கள் எல்லாரும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. நீ தண்டத்துக்கு ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறம, உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சானே, கல்யாணம் பண்ணி வச்சா அவன் ஒழுக்கமா வேலைக்கு போய் திருந்திருவான்.
நீ கொஞ்சம் பேசாம இரு. ஆ, எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம். என்ன ஒரு பொண்ணு லவ் பண்ணுது.
ஏங்க, நம்ம பையனை ஏதோ ஒரு பொண்ணு லவ் பண்ணதாமா எங்கிட்டயே வந்து தைரியமா சொல்றான்.
அவன் அந்த அளவுக்கு ஆளாயிட்டானா? இதை வேணா வச்சுக்கிறேன்.
டேய், உனக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம். நாளைக்கு நீ ரெடியா இரு.
என்னுடைய பிளான் சக்சஸ்.
நண்பர்களே, என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் செய்யுங்க ப்ளீஸ். நன்றி நண்பர்களே.
அப்பா, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்ப்பா. காலேஜ் ஃபீஸ் கட்டலைன்னா எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. கிளாஸ்ல எல்லாரும் கட்டிட்டாங்கப்பா.
ஹலோ மிஸ்டர், நீங்க ரெண்டு மாசமா தவணையே கத்தல. எனக்கு அடுத்த வாரத்துக்குள்ள வட்டியும் அசலும் சேர்த்து எனக்கு கட்டிருங்க.
அம்மா, அப்பா கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் காலேஜுக்கெல்லாம் போறேம்மா, வேலைக்கே போறேம்மா.
அப்படி சொல்லாத ராசா, நீ படிக்கணும்.
தம்பி, நைட்டு மணி ஒன்பதாச்சு, இவ்வளவு நேரம் என்னப்பா பண்ணுனா?
அப்பா, காலேஜ் முடிக்கிற வரைக்கும் இனிமேல் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குப்பா.
அப்பா, அம்மா, அடுத்த வாரத்தோட என்னோட காலேஜ் முடியுது. அப்படியே அடுத்த வாரம் தீபாவளி வருது. நம்ம சந்தோஷமா கொண்டாடணுமா?
நீங்க ஆசைப்பட்டு வாங்கின பைக்கை ஏங்க வித்தீங்க?
பைக்கு தானம்மா, போனா போகட்டும். நம்ம பையனுடைய படிப்பும் எதிர்காலம் தான் நம்மளுக்கு முக்கியம்.
அம்மா, அப்பா, தீபாவளி வரப்போகுது. வாங்க டவுனுக்கு போய் புது துணி, பட்டாசு, ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வரலாம். எப்போ போலாம்?
அப்பா, அம்மா, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்கோங்க தீபாவளி செலவுக்கு. அப்படியே எந்திரிச்சு வெளியில வாங்க, உன்னுடைய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு.
அப்பா, இதுதான் அந்த சர்ப்ரைஸ். இந்த பைக் உங்களுக்காக தான் வாங்கினேன். நல்லா இருக்காப்பா?
அம்மா, உனக்கு எதுல இவ்வளவு போனா எங்கேயாவது கடை வாங்குறியா?
இல்லப்பா, நான் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் போகல. நான் ஈவினிங் நேரம் பார்ட் டைமா வேலைக்கு போனேன். அதில் சம்பாதிச்ச பணம் தான் இது.
என்ன சொல்ற, நீ வேலைக்கு போனையா?
நண்பர்களே, ஹாப்பி தீபாவளி. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க தீபாவளி பரிசாக.